கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார். ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள். தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள். மறக்கப்படாத நித்திய இலட்சை அவர்களுக்கு உண்டாகும். நாம் இப்போது எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 20வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். பஸ்கூர் யாருடைய குமாரன்? இம்மேர். இம்மேர் யாராயிருந்தான்? ஆசாரியன். கர்த்தருடைய ஆலயத்து பிரதான விசாரணை கர்த்தன் யார்? பஸ்கூர். எரேமியா தீர்க்கதரிசியை அடித்தவன் யார்? பஸ்கூர். பஸ்கூர் எரேமியாவை எங்கே போட்டான்? காவலறையில். எரேமியா யாரை சேர்ந்த காவலறையில் போடப்பட்டார்? பென்யமீன் கோத்திரத்தாரை சேர்ந்த. பென்யமீன் கோத்திரத்தாரின் காவலறை எங்கே இருந்தது? கர்த்தருடைய ஆலயத்தில் மேல் வாசலில். பஸ்கூர் எப்போது எரேமியாவை காவலறையிலிருந்து வெளியே போகவிட்டான்? மறுநாளில். கர்த்தர் பஸ்கூரை எப்படி அழைக்கவில்லை என்று எரேமியா கூறினார்? பஸ்கூர் என்று. கர்த்தர் பஸ்கூரை எப்படி அழைத்தார்? மாகோர் மீசாபீப். பஸ்கூரையும் அவனுடைய எல்லா சிநேகிதரையும் கர்த்தர் எதற்கு ஒப்பு கொடுப்பார்? பயத்துக்கு. பஸ்கூரின் கண்கள் காண சத்துருக்களின் பட்டயத்தால் விழுபவர்கள் யார்?
பஸ்கூரின் சிநேகிதர். கர்த்தர் யூதா அனைத்தையும் யார் கையில் ஒப்பு கொடுப்பார்? பாபிலோன் ராஜாவின் கையில். பாபிலோன் ராஜா எவர்களை சிறைப்பிடிப்பான்? யூதா ஜனங்களை. யூதா ஜனங்களில் சிலரை பாபிலோன் ராஜா சிறைப்பிடித்து எங்கே கொண்டு போவான்? பாபிலோனுக்கு. யூதா ஜனங்களில் சிலரை பட்டயத்தால் வெட்டி போடுபவன் யார்? பாபிலோன் ராஜா. எருசலேமின் எல்லா பலத்தையும் கர்த்தர் யார் கையில் ஒப்பு கொடுப்பார்? அவர்கள் சத்துருக்கள் கையில். எருசலேமின் எல்லா சம்பத்தையும் கர்த்தர் யார் கையில் ஒப்பு கொடுப்பார்? அவர்கள் சத்துருக்கள் கையில். எருசலேமின் எல்லா பலத்தையும் அருமையான எல்லா பொருட்களையும் கர்த்தர் யார் கையில் ஒப்பு கொடுப்பார்? அவர்கள் சத்துருக்கள் கையில். எருசலேமின் எவைகளையெல்லாம் கர்த்தர் அவர்கள் சத்துருக்கள் கையில் ஒப்பு கொடுப்பார்? எல்லா பலத்தையும் எல்லா சம்பத்தையும் அருமையான எல்லா பொருட்களையும் யூதா ராஜாக்களின் எல்லா பொக்கிஷங்களையும். எருசலேமின் எல்லா பலத்தையும் யூதா ராஜாக்களின் எல்லா பொக்கிஷங்களையும் கர்த்தர் யார் கையில் ஒப்பு கொடுப்பார்? அவர்கள் சத்துருக்கள் கையில். எருசலேம் நகரத்திலிருந்து கொள்ளையிட்டவைகளை அவர்கள் சத்துருக்கள் எங்கே கொண்டு போவார்கள்? பாபிலோனுக்கு. பஸ்கூரும் அவன் வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்களும் என்ன ஆவார்கள்? சிறைப்பட்டு போவார்கள். எதற்கு செவி கொடுத்த பஸ்கூரின் சிநேகிதர் பாபிலோனுக்கு போவார்கள்?
அவனுடைய கள்ள தீர்க்க தரிசனத்துக்கு. கள்ள தீர்க்க தரிசனத்துக்கு செவி கொடுத்த பஸ்கூரின் சிநேகிதர் எங்கே மரிப்பார்கள்? பாபிலோனில். கள்ள தீர்க்க தரிசனத்துக்கு செவி கொடுத்த பஸ்கூரின் சிநேகிதர் எங்கே அடக்கம் பண்ணப்படுவார்கள்? பாபிலோனில். எரேமியாவை இணங்க பண்ணினவர் யார்? கர்த்தர். எரேமியாவிலும் பலத்தவராயிருந்து அவரை மேற்கொண்டவர் யார்? கர்த்தர். எரேமியா நாள்தோறும் எதற்கு இடமானார்? நகைப்புக்கு. எல்லாரும் தன்னை என்ன பண்ணியதாக எரேமியா கூறினார்? பரியாசம். எல்லாரும் தன்னை பரியாசம் பண்ணியதாக கூறியவர் யார்? எரேமியா. தான் பேசினது முதற்கொண்டு எரேமியா என்ன செய்தார்? கதறினார். எரேமியா எப்படி சத்தமிட்டு கூறினார்? கொடுமை என்றும் பாழ்கடிப்பென்றும். எரேமியாவுக்கு நாள்தோறும் நிந்தையும் பரியாசமுமாயிருந்தது எது? எரேமியா கூறின கர்த்தருடைய வார்த்தை, நான் அவரை பிரஸ்தாபம் பண்ணாமலும் இனி கர்த்தருடைய நாமத்திலே பேசாமலும் இருப்பேன் கூறியவர் யார்? எரேமியா. எரேமியா இனி யாருடைய நாமத்தில் பேசாமல் இருப்பேன் என்றார்? கர்த்தருடைய நாமத்தில். எரேமியாவின் எலும்புகளில் அடைபட்டிருந்தது எது?
கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை எரேமியாவின் எலும்புகளில் அடைப்பட்டு எரிகிற எதை போல் இருதயத்தில் இருந்தது? அக்கினியைப் போல். எரிகிற அக்கினியைப் போல் எரேமியாவின் இருதயத்தில் இருந்தது எது? கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தையை சகித்து இளைத்து போனவர் யார்? எரேமியா. எதை சகித்து இளைத்து போனது எரேமியாவுக்கு பொறுக்க கூடாமல் இருந்தது? கர்த்தருடைய வார்த்தையை. எரேமியா அநேகர் சொல்லும் எதை கேட்டார்? அவதூறை. அவதூறை கேட்டு எரேமியாவை சூழ்ந்திருந்தது எது? பயம். எவர்கள் அனைவரும் எரேமியா தவறி விழும்படி காத்திருந்தார்கள்? எரேமியாவோடே சமாதானமாயிருந்தவர்கள். எரேமியா இணங்குவான், அவனை மேற்கொள்ளலாம் என்று காத்திருந்தவர்கள் யார்? அவரோடே சமாதானமாயிருந்தவர்கள். எரேமியாவோடே சமாதானமாயிருந்தவர்கள் அவனில் எதை தீர்த்து கொள்வோம் என்றார்கள்? குரோதம். பயங்கரமான பராக்கிரமசாலியாய் எரேமியாவோடே இருந்தவர் யார்? கர்த்தர். யார் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள் என்று எரேமியா கூறினார்? தன்னை துன்பப்படுத்துகிறவர்கள். தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுபவர்கள் யார்? எரேமியாவை துன்பப்படுத்துகிறவர்கள். எரேமியாவை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு உண்டாவது என்ன?
மறக்கப்படாத நித்திய இலட்சை. நீதிமானை சோதித்தறிகிறவர் யார்? கர்த்தர். சேனைகளின் கர்த்தர் நீதிமானை சோதித்தறிந்து எவைகளையெல்லாம் பார்க்கிறார்? உள்ளிந்திரியங்களையும் இருதயத்தையும். கர்த்தர் யாருக்கு நீதியை சரி கட்டுகிறதை காண்பேனாக என்று எரேமியா கூறினார்? தன்னை துன்பப்படுத்தினவர்களுக்கு. தன் காரியத்தை எரேமியா யாரிடத்தில் சாட்டிவிட்டார்? கர்த்தரிடத்தில். கர்த்தர் யாருடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார்? எளியவனுடைய ஆத்துமாவை. எது சபிக்கப்படுவதாக என்று எரேமியா கூறினார்? தான் பிறந்த நாள். எது ஆசீர்வதிக்கப்படாதிருப்பதாக என்று எரேமியா கூறினார்? தன் தாயார் தன்னை பெற்ற நாள். எரேமியாவின் தகப்பனுக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்ததென்று எதை அறிவித்து அவனை மிகவும் சந்தோஷப்படுத்தின மனுஷன் சபிக்கப்பட கடவன்? நற்செய்தி அறிவித்து. தன் தகப்பனுக்கு ஆண் பிள்ளை பிறந்ததென்று அறிவித்தவன் என்ன செய்ய கடவன் என்று எரேமியா கூறினார்? சபிக்கப்பட கடவன். தன் தகப்பனுக்கு ஆண் பிள்ளை பிறந்ததென்று அறிவித்தவன் சபிக்கப்பட கடவன் என்று கூறியவர் யார்? எரேமியா. எந்த மனுஷன் கர்த்தர் மனமாறாமல் கவிழ்த்து போட்ட பட்டணங்களைப் போல் இருக்க கடவன் என்று எரேமியா கூறினார்? ஒரு ஆண் பிள்ளை பிறந்ததென்று தன் தகப்பனுக்கு அறிவித்தவன். ஒரு ஆண் பிள்ளை பிறந்ததென்று தன் தகப்பனுக்கு அறிவித்தவன் எதை கேட்க கடவன் என்று எரேமியா கூறினார்?
காலமே அலறுதலையும் மத்தியான வேளையிலே கூக்குரலையும். தன் தாயார் தனக்கு எப்படி இராமல் போனதென்ன என்று எரேமியா கேட்டார். பிரேத குழியாய் எப்படி இருக்கத்தக்கதாக கர்ப்பத்திலே கொலை செய்யப்படாமல் போனதென்ன என்று எரேமியா கேட்டார். என்றைக்கும் பிரசவியாத சூலுமாய். கர்ப்பத்திலே நான் கொலை செய்யப்படாமல் போனதென்ன என்று கேட்டவர் யார்? எரேமியா. எரேமியா எதை கண்டார்? வருத்தத்தையும் சஞ்சலத்தையும். எவைகள் வெட்கமாய் கழியும்படிக்கு தான் கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்டதென்ன என்று எரேமியா கேட்டார். தன் நாட்கள். என் நாட்கள் வெட்கமாய் கழியும்படிக்கு நான் கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்டதென்ன என்று கேட்டவர் யார்? எரேமியா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழி நடத்துவாராக. நீங்கள் இந்த கேள்விகளை கேட்டு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் வேதாகமத்தை திரும்பவுமாக எடுத்து வாசித்து இதற்கான பதில்களை தெரிந்து கொள்ளுங்கள். கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள். அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார். ஆமேன்.